Hi everybody, கூலி அமெரிக்காவில் மட்டும் முன்னூறு கே டிக்கெட் சோல்ட் அவுட். சாதனை படைக்கும் கூலி மீண்டும் ஏமாற்றத்தை கொடுத்த வார் டூ ட்ரெய்லர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அமெரிக்காவில சாதனை படைத்து கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா முன்னூறு கே டிக்கெட் விற்பனையில் சாதனை படைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அமெரிக்காவில் மட்டும், ஃபுல் ஓவர்சீஸ் கிடையாதுங்க, அமெரிக்காவில மட்டும். அதாவது முன்னாடி டெலாஸ் அப்படின்ற இடத்துல சொல்லியிருந்தோம், அமெரிக்காவில நாங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பாத்துக்கலாம். டிக்கெட்டை போய் அப்படியே கொத்து கொத்தா வாரிட்டு போறாங்க. இப்போ பே என்ற இடத்துல, இதுவும் அமெரிக்காவில தான், டிக்கெட்டை ஃபுல்லா அவங்க புக் பண்ணிட்டாங்க. பாருங்க, அதை பாருங்க, கலிபோர்னியாவில இருக்கிற பே பகுதியில ஃபுல் டிக்கெட்டையும் தேட்டரையும் ஃபுல்லாவே டிக்கெட்டை வாங்கி பாருங்க, மாலை போல அப்படியே அழகா டெக்கரேஷன் பண்ணி அவங்க போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் தலைவரின் சொந்தங்கள். அப்படி ஒரு அற்புதம் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறது அமெரிக்காவில. எங்கெல்லாம் ஓபன் பண்ணாலும் அங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல். இன்னும் டீசர் வரல, ஆடியோ லான்ச் வைக்கல, டிக்கெட் விற்பனையிலே சாதனை படைச்சிட்டு இருக்கு. இங்க வார் டூ ட்ரெய்லர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. என்னங்க ஒண்ணுமே இல்லைங்க, அடிச்சுக்கிறாங்க. சரி ஓகே, வார் டூனா ஃபைட் தானேங்க. அந்த ஃபைட்டே சிம்பிளா இருக்குங்க, ஒண்ணுமே இல்ல. பாருங்க வார் டூ நீங்க ட்ரெய்லர் பாத்தீங்களா? ஒண்ணுமே இல்ல, பெருசா சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஸ்டோரின்றதே எதுவும் கிடையாதுங்க. அவங்க பாட்டுன்னு வந்து அவங்களுடைய தற்பெருமையை சொல்றாங்க. இவர் பாட்டுன்னு ஜூனியர் என்டிஆர் வர்றாரு, இவருடைய தற்பெருமையை சொல்றாரு, நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன், அழிச்சிடுவேன் கொன்றுவேன் கின்றுவேன்னு. என்னங்க நடக்குது? ஒரு கதையும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமா V F X poor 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 zero சொல்லலாம். அதாவது ஒரு பிரம்மாண்டம்னு எடுத்தாக்கா டெக்னாலஜி எப்படி இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். நம்ம சங்கருக்கு உண்மையிலுமே இந்த இடத்துல ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிக்கலாங்க. அவ்வளவு அற்புதமா வந்து டூ பாயிண்ட் ஓவா இருக்கட்டும், எந்திரனா இருக்கட்டும் மிரட்டி இருப்பாரு. ஆனா இங்க என்ன கேவலமா இருக்குது. நீங்க பாருங்க அந்த ட்ரெய்லரை பார்த்து நீங்களே காரி துப்பீங்க. இப்போ மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க நான் சொல்றது நம்பலைன்னா அந்த ட்ரெய்லர் வந்திருக்கு இல்லைங்க, அது என்ன லாங்குவேஜ் இருந்தாலும் போய் பாருங்களா. அந்த ட்ரெய்லருக்கு கீழே எல்லாரும் கேட்கற கேள்வி இதுதான், என்னையா இது விஎஃப்எக்ஸ் ரொம்ப மட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஃபைட் சீன்ஸ் தான் வாரு, அந்த ஃபைட்டே இல்லை, முக்கியமா கதை இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு படத்தை ஒரு குப்பையை எடுத்துன்னு வந்து இங்க பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில, ஆனா ஒரு பிராண்டு தான் வார் நல்லா ஓடிச்சுதான் வார் ஒன். ஆனா இது பெரிய குப்பை. வார் டூ வாண்டடா வந்து தலைவர்கிட்ட தலையை கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா சரித்திரத்திலேயே பாத்தீங்கன்னா வாழ்நாள் சரித்திரம், அதாவது தலைவர் கூட மோதி எந்த படமும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது, அதுதான் உண்மை.
இப்போ இது மட்டும் என்ன தலையெழுத்தா என்ன? இதுவும் அப்படிதான் நடக்க போகுது. அதுக்கான முன்னோட்டம் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, அதுக்கான அறிகுறி தான், வேற ஒண்ணும் இல்ல. இது கண்டிப்பா நடக்கும். நம்ம மத்த படத்தை பத்தி தப்பா பேசக்கூடாது, இருந்தாலும் அதுல என்ன இருக்குதோ அதை சொல்லிதானே ஆகணும். கண்டிப்பா வந்து அந்த விஎஃப்எக்ஸ் இது ட்ரெய்லர்லயே அவங்க சொல்லியிருந்தாங்க. இது நான் சொல்லல, எல்லாரும் பாத்தீங்கன்னா கமாண்ட்ல எல்லாரும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ரொம்ப போரா இருக்கு, கொஞ்சமாவது மாத்துங்க அப்படின்னு. அதை அப்படியே திருப்பி அதே தான் விட்டுருக்காங்க.
விஎஃப்எக்ஸ்
கொஞ்சம் சரி பண்ணாலும் விஎஃப்எக்ஸ்க்காகவே கொஞ்சம் மக்கள் பார்ப்பாங்க. ஆனா அது சரி பண்ணலன்னா எப்படி, அதாவது பிரம்மாண்டத்துக்காக கொஞ்சம் பார்ப்பாங்க, வாய்ப்புகள் இருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட டிக்கெட் விற்பனையில் அமெரிக்காவை அதிர விட்டுட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.